அக்கா கமலாக்கா, தண்ணியை பாருங்களே, அப்படியே அழகா அலை அலையால ஓடிட்டு இருக்குது.
ஆமாடி nettavalli, சரி வா துவைக்க ஆரம்பிச்சிருவோம்.
அக்கா நான் இந்த இடத்துல துவைக்கிறேனாக்கோ, என் இடத்த யாரும் இது பண்ணாதீங்க.
சரி சரி பங்குஜோ, நீ இங்க துவை, நாங்களாம் அங்க துவைக்கிறோம். துணி எடுத்து வச்சு துவைக்கிறக்குள்ள அப்படியே முதுகெல்லாம் வலி எடுத்துறதே.
அக்கா துவைச்சிட்டு இருங்க, நம்ம தண்ணியில கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வரேன்.
சின்ன வேணும் வாஷிங் மிஷின்லேயே போட்டிருக்கலாமோ? வந்து துவைக்கிறோன்ட்டு வந்துட்டோம். இந்த அக்கா துவைக்கிறத பார்த்தாவே நம்மளுக்கு பயமாக இருக்குதே.
சோப்பு போட்டாச்சே.
நம்ம துவைக்கலைனாலும் பரவாயில்லப்பா, ஆத்துல போய் கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் ஏறி போயிருவோம். வீட்டுல போய் வாஷிங் மிஷினில் போட்டு கூட துவைச்சிக்கலாம். ஐயோ உட்காரிலேயே தண்ணி நல்லா ஜிலு ஜிலுன்னு குளுக்குளுன்னு இருக்குதே, ஜாலி ஜாலி.
அப்பாடியா, ஒரு வழியா துவைச்சாச்சு. இவங்களாம் துவைச்சிருப்பாளுங்களா என்ன பண்றாங்கன்னு தெரியல. நம்ம வேற குமிஞ்சு தலை நிமிராம துவைச்சிட்டு இருந்தோம். சரி நிமிர்ந்துதான் பாப்போமே என்ன பண்ணி வச்சிருக்கானுங்கன்னு. அடியே பங்குச்சோ, என்னடி ஒண்ணுமே துவைக்காம இருக்கிற?
அக்கா அக்கா நீ துவைக்கிறத பார்த்தாவே எனக்கு பயமாக இருக்குதுக்கா, முதுகெல்லாம் வலிச்சிருமோன்ட்டு, அதனால தான்க்கா.
அடி போடி கூறு கட்டவளே, ஏன் குமிஞ்சு நிமிர்ந்து வேலை செஞ்சோம்னா தான் உடம்பு நல்லா இருக்கும். முதல்ல துவை. எங்க இன்னொரு ஆள் வந்துச்சு நம்ம கூட என்ன பண்ணிட்டு இருக்குது?
அங்கே பாருங்கக்கா.
nettavalli என்னமா பண்ணிட்டு இருக்கிற துவைக்காம?
போங்கக்கா. துவைக்கலாம்க்கா மெதுவா. எப்ப வந்து ஆத்துக்கு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்தோம்னா எவ்வளோ ஜிலு ஜிலுன்னு இருக்கு பாத்தீங்களா? நீங்களா துவைச்சிட்டீங்களே, வந்து உட்காந்து என்ஜாய் பண்ணுங்க.
ஆத்து தண்ணியில துவைச்சோம்னா துணி நல்லா பளிச்சு அழுக்கு போதும் தான் எடுத்துட்டு வந்து துவைக்கிறோம். சரி நீயும் போய் துவை.
போக்கா, நான் வீட்டில் போய் வாஷிங் மிஷினில் போட்டுக்கிறேன்.
அடியே நான் திட்ட கூட போய் துவைச்சிட்டு வந்துருப்போ.
சரிக்கா, சரி சரி. அங்கே ஒரு கல் இருக்குது, அங்கே போய் துவைப்போம்.
சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து துவைங்க, நான் போய் ஆத்துல நிம்மதியா குளிக்கிறேன். இவளுங்க ரெண்டு பேரையும் துவைக்க வச்சுட்டு நம்ம போய் ஜாலியா குளிப்போம். அட nettavalli சொன்னது உண்மைதான் போல் இருக்குதே. தண்ணி நல்லா ஜிலு ஜிலுன்னு அருமையால இருக்கு, உட்காந்தா எந்திரிக்கவே தோண மாட்டேங்குதே. சரி அப்படியே உட்காந்தே குளிச்சுட்டு இருப்போம்.
பங்குச்சக்கா உட்காருக்கா, ரெண்டு பேரும் துவைச்சே ஆகணும் போல இருக்குது, துவைப்போம்.
ஆமாம் nettavalli, துவைச்சிருவோம். ஏன் nettavalli, உன் நாத்து என்ன இந்த ஒத்த ரோசா கூடவே அலைஞ்சிட்டு இருக்கிற போல இருக்குதே.
ஆமாக்கா, நானும் எங்கள் மாமியாரும் சொல்லி பார்த்துட்டோம், திருந்துற மாதிரியே தெரியல. ஒரு நாள் மாதிரி ஒரு நேரம் நம்ம ஒத்தரோசா சுயரூபத்தை காட்டிடுறா. அப்படி என்னதான் பண்றதுன்னு எனக்கும் தெரியலக்கா.
அடியே ஒரு வழி வேணா இருக்குதுடி, அந்த ஒத்த ரோசாவை திருத்திடுவோம்.
அக்கா வேணாக்கா வேணாம், நாய் வாழை எப்படி நிமித்த முடியாதோ அதே மாதிரி இந்த ஒத்த ரோசாவை நம்ம மாற்ற முடியாதுக்கா.
இல்லடி, கரைய கரைய கல்லும் தேயும். ஒத்த ரோசாவும் ஒரு நாளைக்கு நம்ம கூட சேர்ந்து நல்லபடியா இருப்பா, வேணா பாரு.
எனக்கும் அப்படிதான்க்கா தோணுது. அச்சடக் அச்சடக்.
அடியே nettavalli, எதுக்கு இப்படி ஓங்கி ஓங்கி துவைச்சிட்டு இருக்க? யார் துணிடி அது?
எல்லாம் எங்க மாமியார் துணிதான்க்கா. அடிக்கொருக்கா என்னை பிடிச்சி நல்லா வேலை செஞ்சாலும் அது செய்யல இது செய்யலன்னு குறையா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்மளும் வயசானவங்களாச்சே பெரியவங்க எதிர்த்து பேசக்கூடாதுன்னு பார்த்தோம்னா இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் அவங்க துணியை அவங்கள ஒன்றும் பண்ண முடியல, என்னால அவங்க துணியாவது நல்லா வெளு வெளுன்னு வெளுக்கணும்னு அவ்வளோ ஆத்திரமா வருது.
அடிப்பாவி.
nettavalli, உன்னை நல்ல புள்ளனால நினச்சேன், இப்படி சொல்லிட்டியாடி.
அப்பா, ஒரு வழியா எல்லா துணியும் கும்மி எடுத்தாச்சு. என்ன இவங்க ரெண்டு பேரும் சத்தம் போடாம நிக்கிறாங்க? இப்போ நிமிந்து தான் பாப்போம் என்ன செய்யறாங்கன்ட்டு. என்ன இவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சியிலேருந்து மீளவே இல்லை போல் இருக்குது. ஆனா இந்த அக்காவும் அப்படியே நிக்கிறாங்களே. அக்கா அதிர்ச்சியிலிருந்து மீளுங்க மீளுங்க. பங்குச்சக்கா என்னக்கா ஆச்சு?
அடிப்போடி, நீ மாமியாருக்கு ரொம்ப அடங்கி நடக்கிற மாதிரியே ஆக்டிங் விட்டுட்டு இருந்தியாடி, இப்போ இப்படி பேசுறியாடி?
அக்கா மாமியாருக்கு அடங்கி நடக்கிறதாங்க்கா. அதுக்காக மருமக அதிகமா அடங்கி நடக்கிறான்னா நம்மளுக்கு அடிமை மாதிரி நடத்தக்கூடாதுல்லக்கா. எங்க மாமியார் மேல எனக்கு தனி பாசம் இருக்குக்கா. என் நாத்து மேலேயே அப்படிதான். அதனால தான் கல்யாணத்தை இவ்வளவு விமர்சனம் பண்றோம்.
அது சரிடி. மாமியாரா இருந்தாலும் நம்ம சுயமரியாதையை அப்பப்ப தக்க வச்சுக்கணும் போல தான் இருக்குது.
ஆமாக்கா, மாமியார் விடுங்க, கட்டின புருஷனா இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு சுயமரியாதை நம்மளுக்கு எப்பவுமே இருக்கணும்க்கா. அப்பதான் வீட்டுல இருக்கிறவங்க நாலு பேர் நம்மள மதிப்பாங்க.
ஆமா nettavalli, நீ சொல்றது சரிதான். வீட்டுக்குள்ளே போனதையும் பாரு. அம்மா கஷ்டப்பட்டு துணி துவைச்சிட்டு வந்திருக்குங்கன்னு நினைக்க மாட்டாங்க. அம்மா சாயங்காலம் ஆயிடுச்சு, காஃபி போடு, நைட் டிஃபன் ரெடியா, நம்மளை பிடிச்சி உயிர் எடுத்துடுறாங்க. நம்மளும் என்னதான் பண்ணுறது, எவ்வளோ தூரம் தான் வேலை செய்யறது? கேட்டால் வீட்டில் சும்மா தான் இருக்கிற சும்மா தான் இருக்கிறேன்னு ஒரு பதில் வேற. வெளியே இருக்கிறவங்களுக்கு தான் அது சம்பாதிக்கிற வழி தெரியும்னா அப்புறம் வீட்டில் வேலை செஞ்சால் தான் வெளியே போய் சம்பாதிப்பாங்க. இந்த அறிவும் கூட சில பேர்த்துக்கு வர மாட்டேங்குது nettavalli.
ஆமாக்கா, நம்ம செய்யற வேலை பாதி கூட செய்ய மாட்டாங்க. வாய் மட்டும் கேளுங்க, நம்மளை ஏசருக்குனே வாய் பேசுவாங்க.
சரி nettavalli, இருக்கிறது இருக்கிறதா. எல்லார் வீட்லயும் இப்படிதான் நடக்குது. அதுக்காக நம்ம மாத்தவா முடியும்? சரி வாங்க, நீங்களும் ஒரு குளியல போட்டு நம்மள வீட்டுக்கு கிளம்புவோம். எல்லாம் துவைச்சிட்டீங்கல்ல?
அதெல்லாம் துவைச்சாச்சுக்கா.
அப்பனா சரி வாங்க, ஒரு குளியல போடுவோம்.
தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு நல்லா இருக்குதுல்லக்கா.
ஆமாம் nettavalli, ஆமாம்.
இப்போ ஒரு பாட்டு பண்ணா எப்படி இருக்கும்? ஓடும் நதிக்கரையிலே நான் மட்டும் ஆத்துக்குள்ளே ஆத்துக்குள்ளே.
அட சூப்பராக பாடுறியே nettavalli.
சரி சரி, பாடினதும் போதும் குளிச்சதும் போதும். வாங்க, பசங்க ஸ்கூல்ல இருந்து வர நேரம் ஆயிருச்சு, நம்மளாம் கிளம்புவோம்.
ஏங்கா அதுக்குள்ள கிளம்பிட்டு ஆகணுமோ?
ஆமாம் nettavalli, பசங்க வேற வர டைம் ஆயிடுச்சு. இப்போ போனோம்னா தான் கரெக்டாக இருக்கும். காய் போட்டு போட்டு ஏதாவது டீ போட்டு வச்சோம்னா வந்து குடிச்சிட்டு டியூஷன் போவானுங்க.
சரி சரி வாங்க போலாம்.
இப்படி அடிச்சு போட்டாளுங்களே, என் குறுக்கெலும்பெல்லாம் உடச்சி போட்டாளுங்களே இவளுக. நான் அப்படி என்ன செஞ்சேன்? அந்த பிள்ளைக்கு எனக்கு தெரிஞ்ச புத்திமதியாக ரெண்டு சொல்லி வச்சேன், அது பெரிய குத்தம் சொல்லி இப்படி அடிச்சு போட்டாளுங்களே. ஐயோ, ரோட்டில் நடக்க முடியாமல் நடந்து போக வேண்டியதாக இருக்குதே. சரி, வீடு பக்கத்தாடி தான் வந்துருச்சு, வீட்டுக்குள்ளே போவோம். அச்சோ, வலி தாங்க முடியலையே. இந்த பாவி மனுஷன் எங்கே போனானே தெரியல. வந்தால் கூட ஏதாவது ஒன்று சூடாக காஃபி டீ ஏதாவது போட்டு தர சொல்லலாம்னு நினச்சோம்னா எங்கே போனா அப்படின்னு தெரியலையே. சரி சரி, இப்படியே உட்காருவோம்.
என்ன என் டார்லிங் ஒத்த ரோசா இப்படி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறா? என்னாச்சுன்னு தெரியலையே, என்னன்னு கேட்போம். ஒத்த ரோசா உனக்கு என்னம்மா ஆச்சு, ஏன் இப்படி உட்கார்ந்துருக்க?
அட கூறுகட்ட என் மனுஷன் எங்கேயா போன?
அட இல்லைம்மா, சும்மா காத்து வாங்கிட்டு வரலான்னு வெளியே போனேன். ஏன் மூஞ்சி முகமெல்லாம் வீங்கி இருக்குது, உட்கார்றதே ஒரு கோணலா உட்காந்துட்டு இருக்க, என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லையா, நாலு பேர் சேர்ந்து என்னை அடிச்சு போட்டாளுங்க. எந்த தப்பும் பண்ணாமல் என் மேலேயே பழி சுமத்தி அடிச்சு போட்டாளுகையா.
ஏன் பொண்டாட்டி மேல எவ கை வைக்கிறது? வா நம்ம போய் கேட்போம்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ஐயா, எனக்கு ஒரு சூடாக காப்பி மட்டும் போட்டு கொண்டு வா, நான் படுத்திருக்கேன்.
சரி சரி படு.
ஏயா நானே வெளியே போயிட்டு வருவேன் சொன்னல, உன்னை சோறு பொங்க சொன்னல, என்னையா பண்ண? சோறு பொங்கி வச்சிருக்கியா?
அட என்னம்மா, நீ தானே எப்பவுமே சோறு பொங்குவ, நீ உன்னோட கைப்பக்குவம் எனக்கு வராதே, அதனால தான் நான் எதுவும் வேலையும் செய்யல. ஒரு நாள் தான் எனக்கு லீவு, இந்த நாளையும் நானே வேலை செய்யணுமாமா?
என்னையா என்னையே எகுத்து பேசுறியா நீ? அவ்வளோ தைரியம் ஆயிடுச்சாயா உனக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒத்தரோசா, என்னோட வேலையும் நான் பார்க்கணுமல்ல, அதைத்தான் சொன்னேன்.
பேசுனது போது எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, ஒரு பூஸ்ட் போது ஆற்றி கொண்டு வாப்போ.
சரி சரி. ஊர் ஊரா வீடு வீடா போய் மூட்டு விடுறது, அவங்க யாராவது பார்த்து இந்த மாதிரி அடிச்சு விட்டுடுறாங்க. இவ வந்து நம்ம கிட்ட இவளோட வீரப்ப காமிக்கிறது. எந்த மகாராசியோ தெரியல, நல்ல விஷயம் பண்ணி விட்டுருக்கா. அப்படி இனிமேலாவது இவ திருந்துவாளான்னு பார்ப்போம்.
ஏயா இன்னும் போய் பாலாத்திட்டு வரலையா? ஏயா என்னை இப்படி படுத்துறையோ? நான் படுக்கிறேன், சீக்கிரம் ஆத்திட்டு வந்து என்னை எழுப்பு.
சரி சரி படு படு, இதோ போய் ஆத்திட்டு வரேன்.
என்ன இப்படி அடிப்பான்னு தெரியலையே இந்த nettavalli. இப்படி அடிச்சு விட்டாலே உன்ன மேலே அவ பிரச்சனைக்கு நம்ம போகவே கூடாதுப்பா. அந்த குட்டவழியே பார்க்கவே கூடாது உன்ன மேலு. கண்ணெல்லாம் வலிக்குதே, காலெல்லாம் வலிக்குதே அம்மா.
ஒத்தரோசா இந்தாம்மா காஃபி.
வேணாய்யா, அப்புறம் குடிச்சுக்கிறேன். நான் மறுபடியும் எந்திரிச்சு குடிக்கிறதுக்கு என் உடம்பு இடம் கொடுக்கல, நான் அப்புறமேல குடிச்சுக்கிறேன். இப்போ கொஞ்சம் தூங்குறேன், நீ அதுக்குள்ளே சமையலெல்லாம் முடிச்சு வையா.
வேண்டாத வேலையை செஞ்சா இப்படிதான் அனுபவிக்கணும். சொன்னா எங்கே கேட்கற அப்படி? இதே வேலையா போச்சு இவளுக்கு. சரி நம்ம போய் சமையலாக்கி வச்சு போட்டு வேற வேலையை பார்ப்போம்.
என்ன இந்த nettavalli ஆத்தாட்டுக்கு போய் துவைச்சிட்டு வரக்கத்தேன்னு சொல்லிட்டு போனேன், இன்னும் வரக்கானோம். என்னதான் பண்ணிட்டு இருக்காளோ தெரியல. நம்மளுக்கு வேற டீ குடிக்கணும் போல் இருக்கு, வந்தா போட்டு தருவான்னு நினைச்சப்ப இப்படி பண்றாளே இவ. அம்மா அம்மா வாக்கிங் முடிச்சாச்சும்மா. சரி நான் ரூம்ல இருக்கேன், எனக்கு ஒரு டீ மட்டும் போட்டு கொண்டு வாம்மா.
ஆட போடி, நானே டீ போறக்கு சோம்பேறித்தனம் பட்டுட்டு தான் நின்றுட்டு இருக்கிறேன். நீ என்னையுமே டீ போட்டு கொண்டு வர சொல்றியா? போய் நீ போய் எனக்கும் உனக்கும் டீ போட்டு கொண்டு வருவியாமா? எனக்கு டீயே வேணாமா, நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறப்போ. என்ன இந்த புள்ளை இப்படி இருக்காளோ தெரியல. டீ போட்டு கொடுத்தா என்னவாமா இவளுக்கு? நம்ம பிள்ளையாச்சே, நம்ம பேசாம இருக்கிறோம். இல்லைன்னா நான் போற இடத்துல திட்டு வாங்காம இருந்தா சரி.
அத்தை என்னத்த வழி மேல வெளி வச்சு காத்துட்டு இருக்கிற மாதிரி காத்துட்டு இருக்கீங்களே?
ஆட ஒன்றும் இல்லைம்மா, நீ வேற துவைக்க போறேன்னு சொல்லிட்டு போனேன், என்ன இன்னும் காணோம் தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறேன்.
என்ன இது, மாமியாருக்கு நம்ம மேல அக்கறை இவ்வளோ அக்கறையா இருக்காங்களே, பரவாயில்லையே.
சரி சரி, எனக்கு ஒரு டீ போட்டு கொண்டு வா, ரொம்ப டயர்டா இருக்கு.
கொஞ்ச நேரம் ஆகல. சரி, நம்மளை பத்தி தேடுறாங்களேன்னு சந்தோஷப்பட்டேன். அதுக்குள்ள டீக்காக நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்திருக்காங்க. எப்ப என்னதான் மாமியாரோ போ, நம்ம விழுந்து விழுந்து பார்த்தாலும் அவங்க காரியத்துல அவங்க குறியா இருக்கிறாங்கப்பா.
என்ன இது, இவ ஏதோ ஓச்சிட்டே நின்றுட்டு இருக்காளே. nettavalli, டீ போட்டு கொண்டு வா, டயர்டா இருக்குங்கிறனால.
எனக்கும் தாண்டா தயாரா இருக்குது. சரி சரி, போட்டு கொண்டு வரேன். என்னதான் இருந்தாலும் டீக்காவே மாமியார் நம்மளை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க பாரு. ஒரு அடுப்பத்தை வச்சு பாலை ஊற்றி டீ தலை போட்டு குடிக்கிறதுக்கு எத்தனை மணி நேரம் ஆகுது? போட்டு குடிக்க வேண்டியதானே. இதையும் நம்ம தான் வந்து போட்டு தரணும்னு எதிர்பார்க்கறாங்க பாரு. ஆமா, வீட்டுக்கு குட்டமொழி வந்தாலும் இல்லையான்னு தெரியலையே. சரி, அதான் கேட்போம்.
என்ன nettavalli, என்ன விஷயம்? உன்னா டீ போட போகலையாமா நீங்க?
ஒன்னும் இல்லைங்க அத்தை. என்ன குட்டவழி வந்துட்டாளா? அவளுக்கும் சேர்த்து போட்டு வைக்கிறதா?
அவ இப்பதான் டயர்டா இருக்குன்னு போய் படுக்க போயிருக்கா, கொஞ்ச நேரம் தூங்கட்டும். நம்ம ரெண்டு பேருக்கு முன்னாடி டீ போட்டு கொண்டு வாமா.
சரி சரி அத்தை.
காஃபியை குடிச்சிட்டு அப்படியே அந்த கிரிஜா கிழவி போய் பார்த்துட்டு வரணும். ரொம்ப நாள் ஆச்சு அவகிட்ட எல்லாம் பேசி.
என்னது மாமியார் ஆழ்ந்த சிந்தனையில் இருக்காங்க போல இருக்கே. சரி, போய் இந்த காஃபியை கொடுத்துட்டு வருவோம். அத்தை அத்தை, என்னது காதிலே விழுகளை ஓட்டுறது? ஓய் அத்தை.
அட ஏன் nettavalli இப்படி கத்துற? எனக்கு காதெல்லாம் நல்லா தான் கேட்கும்.
சரி இந்தாங்க காஃபி எப்படிங்க?
என்னம்மா காஃபில டிக்காசன் அதிகமா இருக்குது?
தலைவலியா இருக்குன்னு சொன்னீங்களே சார், அதனால தான் கொஞ்சம் அதிகமாக போட்டேன்.
சரி சரி, எனக்கு கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன். உன் நாத்து உள்ளதா இருக்கா, அப்படி என்ன வேணும் எது வேணும்னு கேட்டுக்கோ. பிரகாஷ் வந்ததையும் நான் வரேன். நகை விஷயம் வேற என்ன ஆச்சுன்னு தெரியல, என்ன பண்ணாலும் ஒன்றும் புரியல. சரி, நான் போய் கொஞ்ச நேரம் என் பழைய ஃப்ரெண்டுகள்லாம் இருப்பாங்க, போய் பார்த்து பேசிட்டு வரேன்.
அடக்கடவுளே, காஃபியை குடிச்சிட்டு ஃப்ரெண்டை பார்க்க போறதா இத்தனை அலப்பறை பண்ணிட்டாங்களா? சரி சரி சரி, போய் நாத்துவை பார்ப்போம். நாத்து
அண்ணி வாங்க அண்ணி.
இந்தாம்மா காஃபி.
ரொம்ப தேங்க்ஸுங்க அண்ணி, நானே காஃபி போட்டு குடிக்கலாம்னு நினச்சேன், நீங்களே கொண்டு வந்துட்டீங்க.
எங்கேயோ வெளியே போயிட்டு இருந்தேன் அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. எங்கேம்மா போயிட்டு வந்த?
இல்லைங்க அண்ணி, வெயிட் ஏறின மாதிரி இருந்துச்சு, அதனால தான் வாக்கிங் போகலான்னு போனேன்.
சரி சரிம்மா, நடக்கிறது நல்ல விஷயம்தான். பார்த்து நடந்துட்டு வா. யாருக்கிட்டையும் அதிகமாக பேசாத. கல்யாணம் முடியிற மட்டும் நம்ம ஜாக்கிரதையாத்தமா இருக்கணும்.
சரிங்க அண்ணி.
சரி, நான் அப்புறம் வரேன்.
அண்ணி என்ன இப்படி பேசிட்டு போறாங்க? ஒருவேளை ஒத்த ரோசா காட்ட பேசுறது ஏதோ பார்த்துருப்பாங்களோ? என்ன பண்றது? இல்லை இல்லை, பார்த்துருக்க மாட்டாங்க. பார்த்துருந்தா டைரெக்டாக நீ என்ன அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு சொல்லியிருப்பாங்கல்ல. பார்த்து நடந்துக்கோன்னு சொல்லாங்க. சரி, இனிமேல் அந்த அக்காட்ட பேசுறதை கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனாலும் அந்த அக்கா சொல்கிறதுல ஒரு வகையில் ஏற்றுக்க போனால் நம்மளுக்கு நல்லது செய்கிற மாதிரி தான் தோணுது. ஆனாலும் இப்போதைக்கு கல்யாணம் பண்ணிட்டு மட்டும் யாருக்கிட்டையும் டீப்பாக இருக்க வேணாம். சரி, காஃபியை குடிப்போம். சரி, போய் கொஞ்ச நேரம் படுக்கலாம். வணக்கம் உறவுகளே. இப்போ போய் நான் ரெஸ்ட் எடுக்க போகணும். அதுக்கு முன்னாடி எனக்கு கூடிய சீக்கிரமே கல்யாணம் பேசியிருக்காங்க. எல்லாரும் மறக்காமல் வரணும். அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. உங்க எல்லாத்துக்குமே ஷேரும் பண்ணிடுங்க உறவுகளே. நன்றி.